ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
மார்க் 7:21-22. மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. உள்ளம் பரிசுத்தமாய் இருந்தால் எண்ணம் தரமுள்ளதாய் இருக்கும். முகத்தை அழகுபடுத்திக் கொள்வது போல, நோய் வந்தால் உடலை பாதுகாப்பது போல உள்ளத்தையும் அக்கறையோடு கவனித்து கொள்ள வேண்டும். செடியின் வளர்ச்சியை விதையின் தரம் நிர்ணயிப்பது போல மனித வாழ்வின் புனிதத்தை உள்ளத்திலிருந்து எழும் எண்ணங்களே நிர்ணயிக்கின்றன. எண்ணத்தின் ஊற்றாய் உள்ளம் இருக்கிறது. வாழ்க்கையின் பயண வரைபடமாய் எண்ணம் இருக்கிறது. பயண வரைபடம் தெளிவாய் இருந்தால் பயணம் எளிதாய் இருக்கும். எண்ணங்கள் உயர்ந்ததாய் இருந்தால் வாழ்க்கை மதிப்புக்குரியதாய் இருக்கும்.
உலகில் சிறந்தோராய், கடவுளுக்கு உகந்தவராய் தூய வாழ்வை வாழ நல்ல எண்ணங்களின் ஊற்றாய் உள்ளம் இருக்க வேண்டும். திறமைகளை, பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள எடுக்கும் முயற்சியில் சிறிது உள்ளத்தின் எண்ணங்களை ஆராய்வதில், அதை வளமான எண்ணங்களாக வளர்த்து கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். நாம ஜெபம். இயேசுவே, நல்ல எண்ணங்களால் என்னை கட்டி எழுப்பும். இயேசுவே, நல்ல எண்ணங்களால் என்னை கட்டி எழுப்பும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும்.
எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மனம் இறங்கி என்னையும் நீர் கண்ணோக்குவீர், மனம் இறங்கி என்னையும் நீர் கண்ணோக்குவீர். மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே. மன்னான என் மீது மனம் இறங்கி மனம் இறங்கி படைப்பில் உயர்ந்த படைப்பாய் என்னையும் வைத்தீர். மன்னான என் மீது மனம் இறங்கி மனம் இறங்கி படைப்பில் உயர்ந்த படைப்பாய் என்னையும் வைத்தீர். உந்தன் சாயலைப் போல் என்னையும் படைத்து, உந்தன் சாயலைப் போல் என்னையும் படைத்து, என்னுடைய அன்பிற்காக ஏக்கம் கொண்டீர், என்னுடைய அன்பிற்காக ஏக்கம் கொண்டீர். மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனம் இறங்கும் இயேசுவே. பரிசுத்தமாக நானும் வாழ்ந்திடவே வாழ்ந்திடவே பரம ஏழையாக தாழ்த்தி கொண்டீரே. பரிசுத்தமாக நானும் வாழ்ந்திடவே வாழ்ந்திடவே பரம ஏழையாக தாழ்த்தி கொண்டீரே. எம் பாவத்தின் தண்டனையை உம்மேல் ஏற்று, எம் பாவத்தின் தண்டனையை உம்மேல் ஏற்று, பரிசுத்த இரத்தத்தாலே என்னையும் மீட்டீ, பரிசுத்த இரத்தத்தாலே என்னையும் மீட்டீ. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே. அழியும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், உழைக்க வேண்டாம், அழியா ஆன்மாவுக்காய் ஏக்கமாயிரு. அழியும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், உழைக்க வேண்டாம், அழியா ஆன்மாவுக்காய் ஏக்கமாயிரு. எந்தன் ஆன்மாவை அழியாமல் காத்து, எந்தன் ஆன்மாவை அழியாமல் காத்து, பேரின்ப வீட்டிலே என்னையும் சேர்ப்பீ, பேரின்ப வீட்டிலே என்னையும் சேர்ப்பீ. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மனமிரங்கி என்னையும் நீர் கண்ணோக்குவீ, மனமிரங்கி என்னையும் நீர் கண்ணோக்குவீ. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே, மன்னாவாய் உம்மையே எமக்கு தந்த இயேசுவே. மன்னான என் மீது மனமிரங்கும் இயேசுவே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.